வணக்கம். எல்லாருக்கும் எழற ஒரு பொதுவான கேள்வி, தியானம் செய்ய சரியான நேரம் எது அப்படிங்கிறதான் இல்லையா? எல்லாத்துக்குமே ஒரு கால நேரம் இருக்கு. இப்போ நீங்கள் ஆஃபீஸ்க்கு போறீங்க, போகும்பொழுது டிராஃபிக் இல்லாத நேரத்தில் போவீங்க இல்லையா? உங்களால் முடிஞ்சதுன்னா. பிள்ளைங்களுக்கு பள்ளி எப்போ நடக்கும்? காலையில தான் நடக்கும், நைட்டில் ஸ்கூல் நடக்காது. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒன்று நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறோம், இல்லைனா இதுதான் சரியான நேரம் அப்படின்ற அந்த நேரத்தில் தான் நம்ம அந்த விஷயத்த செய்கிறோம். அது மாதிரி தியானம் பண்ணவும் ஒரு நேரம் இருக்கு. இந்த நேரத்தில் தியானம் பண்ணீங்கன்னா தியானம் ரொம்ப நல்லா நடக்கும். மற்ற நேரத்தில் தியானம் பண்ணக்கூடாது அப்படின்றது இல்லை, பட் இந்த நேரத்தில் நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தியானம் ரொம்ப நல்லா நடக்கும். அது எந்த நேரம் அப்படின்னா காலை நேரம். காலை நேரம் தான் தியானத்துக்கு மிக உகந்த நேரம். நீங்கள் முழிச்சா உடனே உங்களால் உங்களை காலை கடன்லாம் முடிச்சுட்டு நீங்கள் உடனே தியானத்துக்கு உட்கார்ந்தீங்கன்னா அது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்றத ஒரு 5 காரணங்கள் வச்சு இங்கே நம்ம பார்க்கலாம். முதல் காரணம், காலை நேரத்தில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எம்டி ஸ்டமக்கில் தியானம் ரொம்ப நல்லா நடக்கும். ஏன் சாப்பிட்ட உடனே என்ன ஆகும் அப்படின்னா, டைஜஷன் நடக்கிற அந்த நேரத்தில் தியானம் நீங்கள் செய்யும் பொழுது நம்ம உடலில் இருக்கிற எனர்ஜி வந்து செரிமானத்துக்கு, டைஜஷனுக்கு நம்ம உடல் உபயோகப்படுத்தும். அந்த நேரத்தில் தியானம் நமக்கு டிஸ்டர்ப்டாக இருக்கும், நம்மளால சரியாக தியானம் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்ட உடனே கண்ணை மூடி உட்காந்தா என்ன ஆகும்? தூக்கம் வரும் இல்லையா? அதனால காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தியானம் பண்ணால் தியானம் நல்லா நடக்கும். இரண்டாவது காரணம், வீட்டில் குழந்தைகள் அல்லது பெரியவங்க எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தியானம் பண்ணலாம். குறிப்பாக நீங்கள் இப்போ தான் தியானம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, இப்போ தான் பழகிக்கிறீங்க அப்படின்னா டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும் பொழுது, நம்மளை சுற்றி வேறு எந்த சத்தமோ எதுவும் இல்லாமல் இருக்கும் பொழுது நமக்கு தியானம் ஈஸியாக நடக்கும். போக போக நீங்கள் தியானம் பழக பழக உங்களுக்கு சுற்றிலும் ஏதாவது சத்தம் இருந்தாலும் உங்களால் தியானம் பண்ண முடியும். அடுத்தது, தியானம் நமக்கு நிறைய எனர்ஜி தரும். காலையிலேயே தியானம் பண்ணிட்டா தியானம் தரும் அந்த எனர்ஜியை நாள் முழுக்க நம்ம உபயோகிச்சுக்கலாம். இரவு நேரத்தில் தியானம் பண்ணால் என்ன ஆகும்? அது தரும் அந்த எனர்ஜி, ஹை எனர்ஜி, நம்மளால சரியாக தூங்க முடியாது அந்த எனர்ஜியில். அடுத்தது, காலையில் நல்ல சுத்தமான காற்றுல ஜன்னல்களை திறந்து வச்சுட்டு தியானம் பண்ணீங்கன்னா தியானம் மிகவும் நல்லா நடக்கும். ஏன்னா போக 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 அந்த நாளில் என்ன ஆகும்னா நமக்கு ஏர் வந்து பொல்யூட் ஆகிடும் டிராஃபிக்கில் இல்லையா? அப்போது அதை சுவாசிச்சு நம்ம தியானம் பண்ணும்பொழுது நமக்கு தியானம் சில சமயத்தில் டிஸ்டர்ப் ஆகும். ஐந்தாவது காரணம், தியானம் நமக்கு தெளிவான சிந்தனையும் கவனமும் கொடுக்கும். கிளாரிட்டி இன் திங்கிங் அண்ட் ஃபோக்கஸ்ன்னு சொல்லலாம். காலையில் தியானம் பண்ணிட்டா படிப்பில், ஆஃபீஸில், வீட்டில் இப்படி எல்லா இடத்துலையுமே நாம் செய்கிற அனைத்து வேலைகளில் தெளிவான சிந்தனையும் கவனமும் நம்மளால் செலுத்த முடியும். ப்ரொடக்டிவிட்டி கூடும், நல்ல டிசிஷன்ஸ் நம்மளால் எடுக்க முடியும். இப்போ உங்களுக்கு தியானம் எந்த நேரத்தில் செஞ்சால் நல்லா நடக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. உங்களால் காலை நேரத்தில் செய்யவே முடியல அப்படின்னா பரவாயில்ல, எப்போ முடியுதோ அப்போ கண்டிப்பாக செய்யுங்க. முடிஞ்சவங்க காலையில் செஞ்சால் நல்லது. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.